சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை என்றால் மகாலட்சுமிக்கு மிக மிக விசேஷம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் பௌர்ணமியுடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவியை மனம் குளிர வைக்கக்கூடிய நாள். நமக்கு ஆயுசுக்கும் கடன் தொல்லை இல்லாமல் இருக்கவும் அட்சய பாத்திரம் போல பணம் சேர்ந்து கொண்டே இருக்கவும் இன்று பௌர்ணமி வெள்ளியில் நாம் சொல்ல வேண்டிய 28 மகாலட்சுமி நாமாவளிகளைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை என்றாலே பெண்களுக்கு ரொம்பவும் விசேஷம். அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து வீடு முழுவதும் சுத்தம் செய்து பூஜை அறையையும் சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமங்கள் வைத்து தீபதூப ஆராதனைகளை காட்டி விரதங்கள் இருந்து பூஜைகள் செய்வார்கள். ஆனால் இன்றைய அவசர காலகட்டத்தில் இவ்வனைத்தையுமே செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் நிரந்தர லக்ஷ்மி தங்கியிருக்க மகாலட்சுமியின் 28 மகாலட்சுமி நாமாவளிகளை சொன்னால் கூட போதுமானதுதான். இன்று பௌர்ணமியுடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை என்பதால் கைகளால் மஞ்சளை பிடித்து அதை மகாலட்சுமி படத்திடம் வைத்து இந்த பூஜையை செய்ய வேண்டும். இது எப்படி நாம் மஞ்சள் பிள்ளையாரை செய்வோமோ அதே போல மஞ்சள் மகாலட்சுமியை செய்து மகாலட்சுமி படத்திடம் வைத்து தீபதூப ஆராதனைகளை காட்டி அர்ச்சனை செய்யும் விதமாக இந்த 28 நாமாவளிகளை சொல்ல வேண்டும். இந்த அர்ச்சனையை குங்குமத்தை கொண்டு செய்யலாம் அல்லது புஷ்பங்களை கொண்டும் செய்யலாம். ஓம் பிரகிருத்யை நமஹ, ஓம் விக்ருத்யை நமஹ, ஓம் வித்யாயை நமஹ, ஓம் சர்வபூதஹிதப்ரதாயை நமஹ, ஓம் ஸ்ரத்தாயை நமஹ, ஓம் விபூத்யை நமஹ, ஓம் சுரப்யை நமஹ, ஓம் பரமாத்மிகாயை நமஹ, ஓம் வாச்சே நமஹ, ஓம் பத்மாலயாயை நமஹ, ஓம் பத்மாயை நமஹ, ஓம் சுச்சயே நமஹ, ஓம் ஸ்வாஹாயை நமஹ, ஓம் ஸ்வதாயை நமஹ, ஓம் சுதாயை நமஹ, ஓம் தன்யாயை நமஹ, ஓம் ஹிரண்மய்யை நமஹ, ஓம் லக்ஷ்ம்யை நமஹ, ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ, ஓம் விபாவர்யை நமஹ, ஓம் அதித்யை நமஹ. ஓம் திதித்யை நமஹ. ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் வசுதாரிண்யை நமஹ. ஓம் கமலாயை நமஹ. ஓம் காந்தாயை நமஹ. ஓம் காமாயை நமஹ. காலாவகாசம் இருக்கும் பட்சத்தில் மகாலட்சுமியின் 108 நாமாவளிகளையோ அல்லது 1008 நாமாவளிகளை கூட சொல்லி நாம் இந்த அர்ச்சனையை செய்யலாம். ஆனால் நாம் வாழும் இந்த அவசர காலகட்டத்தில் இந்த விசேஷமான 28 நாமாவளிகளை சொல்லி பூஜை செய்தாலே போதும். மனம் குளிர்ந்த மகாலட்சுமி நமக்கு ஆயுசுக்கும் கடன் தொல்லை இல்லாமலும் அட்சய பாத்திரம் போல பணம் சேர்ந்து கொண்டே இருக்கவும் ஆசீர்வாதம் செய்வாள். இன்று பௌர்ணமி வெள்ளியில் அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த மகாலட்சுமியின் 28 நாமாவளிகளை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.